ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
60% மக்கள் நகர்ப்புற பகுதியில் வசிக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான பணிகளை செய்து தர வேண்டும். நகராட்சி பகுதியில் அதிகமான மக்கள் குடியேறி இருக்கிறார்கள். 2011 கணக்கெடுப்பின்படியே முதலமைச்சர் சொல்லியிருக்கிற அறிவுரைகளை ஏற்று மக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு எவ்வளவு மக்களுக்கு நன்மை செய்கிற வகையிலே அந்த பணிகளை அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு பேரூராட்சியில் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள். நான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் மிக சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நிறைய பேர் இந்த நாய்களை பற்றி தான் இது பாதிக்கப்படுவதை பற்றி பேசியிருக்கிறார்கள். எனவே அதை பற்றியெல்லாம் கலந்து பேசி அங்கிருந்து இந்த பிரச்சனைகளை தீர்வதற்கு முதலமைச்சரோடு கலந்து பேசி நல்ல ஒரு முடிவை எடுக்கலாம் என்று சொல்லி வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இங்கு இந்த ஆண்டு எப்படி நிதி ஒதுக்கப்படுகிறது என்றால் சாலைகளுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. கொண்டிருக்கிற பாதாள சாக்கடை திட்டங்களை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டு செய்தால் அதற்கு நிதி ஒதுக்குவதும், குடிநீர் பணிகள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட தயாரிக்கப்பட்டு ஜல்ஜீவன் திட்டம் 2028 வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் இங்கு அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்குரிய முயற்சியை நம்முடைய இந்த துறையினுடைய அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்றேன், 4.25 கோடி மக்களுக்கு தான் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்பு முதலமைச்சர் பொறுப்பேற்று இந்த 3-4 ஆண்டு உள்ள திட்டங்களை தீட்டி பணிகள்லாம் நடைபெற்று பல்வேறு இடங்களில் மக்கள் பயன்பாட்டுக்கே கொண்டு வரப்பட்டு விட்டன. எனவே இன்னும் ஓராண்டு காலத்திற்குள்ளாக அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கக்கூடிய முயற்சி நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உறுதுணையோடு இந்த துறை நிச்சயமாக செய்து முடிக்கும். உங்களுக்கு குடிநீர் தருகிற பணிக்கும் பணம் ஒதுக்கப்பட்டு தரப்பட்டிருக்கிறது. தெருவிளக்குகள் LED விளக்குகளாக மாற்றுவதும், பேருந்து நிலையங்கள் 34 இடங்களுக்கு மேலாக புதிய பேருந்து நிலையங்கள் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு தலைவர்கள் புதிய கட்டடம் கேட்டிருக்கிற தலைவர்கள், பேருந்து மார்க்கெட் கேட்டிருக்கிற தலைவர்கள், வணிக வளாகங்கள் கேட்டிருக்கிற தலைவர்களுக்கு நிதி ஒதுக்குவதற்காக தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. 100 அறிவுசார் எந்தெந்த பகுதியிலே தேவையோ அதை முடிந்தவரை அறிவுசார் மையங்களை கட்டித்தரக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஏற்கனவே பணிகள் எல்லாம் எவ்வாறு முடிக்கப்பட்டிருக்கிறது, முடியவில்லை என்றால் ஏன் தாமதமாகிறது என்பதை கண்டறிந்து அதிகாரிகளோடு கலந்து உடனடியாக இந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பணிகளையும் அதுபோல்தான் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை இங்கே வழங்கப்பட்டிருக்கிற நிதியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தருமபுரி மாவட்டத்திலே நகராட்சி ஒரு நகராட்சி தான் 123 கோடியே 12 லட்சம் வழங்கியிருக்கிறோம். பேரூராட்சிகள் 10 பேரூராட்சிக்கு 179 கோடியே 17 லட்சம் முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். தருமபுரி மாவட்டத்துக்கு 303 கோடி ரூபாய் இந்த 4 ஆண்டு காலத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஒரு மாநகராட்சி 784 கோடியே 12 லட்சமும், நகராட்சி ஒன்றுக்கு 75 கோடியே 53 லட்சமும், பேரூராட்சிக்கு 6 பேரூராட்சிக்கு 107 கோடி 6 லட்சமும் ஆக 960 கோடியே 81 லட்சம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சேலம் மாவட்டத்திற்கு ஒரு மாநகராட்சிக்கு 1978 கோடியே 82 லட்சமும், நகராட்சிகள் 6க்கு 323 கோடியே 43 லட்சமும், பேரூராட்சிகள் 31 பேரூராட்சிகளுக்கு 488.68 கோடியும் வழங்கப்பட்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்திற்கு ஒரு மாநகராட்சிக்கு 407 கோடியே 82 லட்சமும், நகராட்சி 4க்கு 304 கோடியே 46 லட்சமும், பேரூராட்சிக்கு 19 பேரூராட்சிக்கு 418 கோடியே 95 லட்சமும் ஆக 1131 கோடியே 23 லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டத்திற்கு ஒரு மாநகராட்சிக்கு மட்டும் 481.53 கோடியும், நகராட்சி 4க்கு 268.32 கோடியும், பேரூராட்சி 42க்கு 609 கோடி 8 கோடியும் ஆக 1359 கோடி 65 லட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்ட மாநகராட்சி ஒன்றுக்கு 1116 கோடியே 91
சொல்லப்பட்டிருக்கிறது. ட்ரோன் சர்வே என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறுத்த சொல்லிவிட்டார்கள். இந்த சொத்து வரி அபராத வரி என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக செலுத்திவிட்டால் அதுக்கு ஒரு சதவீதம் கூடுதல் குறைத்துக் கொள்கிறோம், சொத்து வரியிலிருந்து குறைத்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட காலத்திற்குள் பிறகு கட்டினால் அதுக்காக அபராதம் விதித்து வந்தது. இப்போது மாண்பு முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிவிட்டார். எந்த இடத்துல நிறுத்த வந்து அந்த வரி மட்டும்தான் வசூல் செய்வோம். அதான் வேற ஒன்று.
அது எப்ப அமலுக்கு வரும் சார்?
போய் உடனே வரும்.
இந்த ட்ரோன் சர்வே மூலியமா நிறைய
இல்லை, ட்ரோன் சர்வே முதலமைச்சர் நிறுத்த சொல்லிட்டார்.
இல்ல சார், ஏற்கனவே எடுத்த ட்ரோன் சர்வேவும் நிப்பாட்டப்படுமா?
அது ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. வரி கூடுதலாக போடப்பட்டதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் போடலை. ஏற்கனவே சட்டமன்றத்தில் அறிவித்தது போல 6% வரி தான் அது. அதுவும் அந்த 6% வரி எப்படி என்றால், அதிகமான மழை பெய்து பாதிக்கப்பட்டாலும் வறட்சி ஏற்பட்டாலும் அதை கூட நிறுத்தி வைத்திருக்கிறோம். அதில் ஒன்றும் கூடுதல் இல்லை. அந்த 6% மட்டும்தான் உயர்த்தப்பட்டது.
வெள்ளலூர் பேருந்து தரிப்பிடம் வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கு சார்?
வெள்ளலூர் வந்து ஏற்கனவே பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதனுடைய சாலைகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் கோவை வந்து இணைக்கிற சாலைகளும் சாலைகளை விரிவுபடுத்தினால்தான் அந்த பணியை செய்ய முடியும். அதுக்கிடையிலே இவ்வளவு தூரம் பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அதை வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்து செய்ய முடியுமா என்பதை யோசனை செய்கிறோம். மாண்பு பொறுப்பு அமைச்சரோடு பேசி அதை என்ன செய்யலாம் என்று கருதி உடனடியாக செய்வதற்கு ஏற்பாடு.
இல்லை, அவர் பொறுப்பு அமைச்சரோடு பேசி அது எப்படி சாலையை விரிவுபடுத்துவதற்குரிய பணம் ஒதுக்கப்படும். சாலையை விரிவுபடுத்துவதற்கு பணம் ஒதுக்கினால் உடனடியாக பேருந்து நிலையமே கொண்டு வரலாம். அது இல்லாமல் இங்கே எல்லாம் நம்ம கோவையில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மற்றவர்களாம் சொன்ன இன்னொரு புறநகர் பேருந்து நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டால் அதையும் பார்ப்போம்.
அதே போல கவுண்டம்பாளையம் பேருந்து நிலையத்தில் வந்து பயன்பாடு இல்லாமல் இருக்கு சார். ஒரு சில வண்டி வாகனங்கள் தான் வருது. அதுல
பாப்பா பேசி பார்க்குறேன், என்னன்னு பார்க்குறேன்.
ஆனா இந்த வடலூர் குப்பைக்கிடங்கு
சார், கவர்மெண்ட் சார்ல ரோடுக்கு நிறைய நிதி ஒதுக்குறீங்க. அந்த ரோடு வந்து குவாலிட்டி இல்லாம இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு கோயம்புத்தூர்ல கார்பரேஷன் இருக்கு.
4 வருஷம் முதலமைச்சர்
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கே ஒரு குறிப்பிட்ட ஏதாவது சொன்னீங்கன்னா பார்க்குறேன்.
இல்ல 2 இயர்ஸ்ல இருந்து ரோடு வந்து
இல்லை இல்லை, அதுதான் இப்போ கொடுக்கப்பட்ட 2 இயர்ஸ் திட்டம் வந்து வருகிற 8வது மாதத்துக்கு முடிக்கணும்னு அவங்களுக்கு இருக்குது. இந்த மார்ச் இந்த ஜனவரியில் முடிக்கணும். அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பீரியட் அவங்க ஆனால் தாமதப்படுத்திட்டாங்க. காரணம் என்னன்னா, நெடுஞ்சாலைத்துறையில் அனுமதி வாங்குறது, நேஷனல் தேசிய நெடுஞ்சாலை அனுமதி வாங்குறதுல சாலையில் தோண்டுவதில் தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதனால் ஒரு 4-5 மாதம் கூட போயிருக்கு. ஏற்கனவே எவ்வளோ தூரம் பொறுப்பு அமைச்சர் சொன்னார், நீங்கள் ரோடு போடுறீங்க பின்னாலே தோண்டிட்டு வராங்கன்னு. விரைவாக அவங்கள முடித்து எல்லா சாலையிலையும் போட்டுருவோம். அதான்.
அப்போ சிஎம் வந்து ஒரு 5 திட்டச்சாலையை வந்து தொடங்கி வச்சுட்டு போனாங்க. நம்ம கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண ஒரு திட்டம் தொடங்கிட்டு அந்த 5 திட்டச்சாலை இது வரைக்கும் தொடங்கவே இல்லை, நிதியும் ஒதுக்காம நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் என்னன்னு பாருங்க. என்ன நீங்கள் உடனே
இல்லை
ஸ்கீம் ரோடு இல்ல,
பார்த்துக்கணும்.
வெல்னஸ் சென்டர்ஸ் வந்து பில்ட் பண்ணி ஓப்பன் பண்ணாம இருக்கு.
திட்டச்சாலைகள் 5 திட்டச்சாலை
ஸோ அதுல wellness centre, health and wellness
எது
health சுகாதார நல மையங்கள்
இல்லை, இப்போ டாக்டர்ஸ் எடுத்து போகிறாங்க.
அடுத்த மாசமா, அடுத்த மாசம் திறப்பாங்க.
எம்ஆர்பியில் டாக்டர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, திறக்கிறாங்க. எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போட போகிறாங்க.
next month அதெல்லாமே
இருங்க, 6 திட்டசாலை கமிஷனர் கலெக்டர் என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த முதலமைச்சர் அறிவித்ததான் என்ன விஷயம், என்ன
இல்ல, முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்காரு
ஹெல்த் அண்ட் சென்டரில் எம்ஆர்பியில் எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ அவர் 4 திட்டசாலைகள் முதலமைச்சர்
ஸ்கீம் ரோடுங்க, அது ஸ்கீம் ரோடு.
ஐஏடி பண்ணுன்னா அமைச்சர் தான் தரணும்.
இல்லை சார், அது அதான் சார் ஸ்கீம் ரோடுன்னு சொல்றது சார். நம்ம வந்து லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டிலேருந்து வாங்கி எக்ஸ்ட்ராவாக போடக்கூடிய ரோடு சார். அது லேண்ட் அக்விசிஷன் பண்ணி பண்ணிடுவாங்க சார்.
இல்லை, சிஎம் அறிவித்ததுனால சார் நான் பார்த்துறேன் சார்.
அதுக்கான வேலைகள் நடந்துருக்கு, அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு.
சார், அதே போல பாதாள சாக்கடை திட்டத்துல
சார். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளில் 14 உள்ளாட்சி அமைப்புகளை இணைக்கிறதா சொல்லி ஜீவோ போட்டிருக்கோம். அந்த உள்ளாட்சி அமைப்புகள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் ஜீவோ
நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் தான் ஒரு இடத்துல இந்த திட்டம் நிறைவேற்றலை, குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லை, போக வரல, மேலே வந்து விவசாயிகளுமே அற்ற பணிகள் மொத்தமும் கட்டடமான பகுதிகளை தான் மொத்தம் 791 ஊராட்சிகள் கேட்டால் அந்த 490 பேரூராட்சியில் அதிகாரிகள் இருந்த ஊராட்சிகளை அந்த இதில் நினைச்சிருக்காங்க. அது கூட 110 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இழைக்கப்படாதுன்னா கலெக்டர் இந்த ரிப்போர்ட் கொடுத்தா அதை பற்றி மறு ஆய்வு செய்வாங்க. அது என்ன
அவங்க ஏரியா மக்கள் வந்து மாநகராட்சியோட இணைஞ்சா சொத்து வரி உசந்துக்கும் பயப்படுறாங்க.
சார்? அவங்க அதெல்லாம் ஒன்று இருக்குது. மாநகராட்சி நீங்கள் பக்கத்தில் எல்லா வசதியும் உள்ள மக்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல எந்த வசதியும் இல்லாமல் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா வசதியும் இப்போ அருகில் இருக்கிற கிடைக்க வேணுங்கிறதுக்காக செஞ்சால் அப்ஜெக்ஷன் கொடுத்தா அதை பற்றி முதலமைச்சர் முடிவெடுக்க போகிறாங்க. அது என்ன
அதே சார் பாதாள குப்பை
கிடங்குல பல்வேறு பிரச்சனைகள் இருக்குங்க சார். அந்த பகுதி மக்கள் கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரொம்ப மோசமாக இருக்குது. கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட்
இப்போ புதுசாக இந்த ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த குப்பை இங்கே கோவை மாநகராட்சியும் மதுரை மாநகராட்சியும் இரண்டு இடங்களிலும் குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிற ஒரு தொழிற்சாலை தொடங்க இருக்கிறோம். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதுக்கான திட்ட விரிவுகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுகிற பணி இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனை விரைவில் முடிக்கப்படும்.
சார், கோவை மாநகராட்சியில்.
சார், இந்த அண்ணாமலை வந்து ரொம்ப இழிவா பேசுறதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? அண்ணாமலை வந்து
அவர் என்னைக்கு எங்க தலைவர் இந்த ஆட்சி நல்லது செஞ்சார்?
அண்ணா அண்ணா ஞானண்ணா கை வருதுண்ணா.
மிகவும் தாழ்ந்த கருத்து வந்து
நான் சொல்றேன், அது எப்பவுமே அவருடைய தகுதி
அவர் தினமலர் ரிப்போர்ட்ரு. அவர் பின்னாடி வர சொல்லுங்கண்ணா தினமலர்.
இதை வந்து அதாவது அந்த அளவுக்கு ஆள் இல்லை. அவர் எதுக்கு இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லது சொல்லலை, பாராட்டுவதில்லை. ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார். நாங்கள் தான் தொடர்ந்து 14 தேர்தல்களையும் நம்முடைய முதலமைச்சர் தான் வெற்றி பெற்று வருகிறார். வருகிற தேர்தலில் முதலமைச்சர் வெற்றி பெறுவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
அதே போல
மத்திய அமைச்சர்கள் மிரட்டுற அளவுக்கு இன்னைக்கு மாநில அரசு.